அனைவருக்கும் வணக்கம். வாசல்லால் நான், வாசலுக்காக நான். அதாவது நாம் அழகை கடைபிடித்தும், அழகுக்கு முக்கியம் கொடுத்தும், ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தும், தனியாக தன்னிச்சையாக வாழ வேண்டும் என்று அதற்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்தும் வாழ முற்பட்டால் நம்முடைய குடும்ப கடமைகளை நாம் மறந்து விடுவோம். குடும்ப கடமைகளை மறக்காதது மட்டுமில்லாமல் அதற்கு நேரமும் இல்லாமல் போய்விடும். அப்பொழுது நாம் வீண் மன உளைச்சலுக்கு ஆளாவோம் ஆளாகுவோம். அதாவது வீண் மன உளைச்சல் ஏற்பட்டால் தன்னுடைய அழகு பராமரிப்பு, ஆடம்பர பராமரிப்பு, தன்னிச்சையாக வாழ்வது எல்லாமே வீணாகிவிடும். அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய குடும்ப கடமைகளுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். கடமையை நாம் செய்தால் நமக்கு நம்முடைய செயல் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூன்று மனிதனுக்கு மிக மிக அவசியம் அல்லவா? கடமை உணர்வு தவறாமல் வாழ்பவனே நல் மனிதன். அவன்தான் கோயிலுக்கும் போக வேண்டாம், குளத்துக்கும் போக வேண்டாம், பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டாம், ஜோசியம் எதுவும் பார்க்க வேண்டாம், எதுவுமே அவனுக்கு தேவையில்லை. நல்லபடியாக மன நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கலாம். அதாவது தானே உணவு உண்டு, தானே உடுத்தி கொண்டு, தானே உல்லாசமாக இருந்து கொண்டு இருப்பவர்கள் என்றுமே வாழ்வில் முன்னேற மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்வில் என்றுமே நிம்மதி இருக்காது. எல்லோரும் அதாவது மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். மற்றவர்களுடைய கவலைகளையும் நாம் கண்காணிக்க வேண்டும். அவர்களிடம் நாம் பேசி அவர்களுடைய கவலைகளை நம்மால் தீர்க்க முடிந்தால் தீர்த்து வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்றவர்களை முன்வைத்து ஏதாவது சமாளிக்க முடியுமா என்று சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நாம் வாழ்ந்தால் மட்டும் போதுமா? மற்றவர்களையும் வாழ வைக்க முன்வர வேண்டும். அனைவரும் வாழ்ந்தால் நமக்கு மகிழ்ச்சி தானே. மற்றவர்கள் மகிழ்வில் நாம் மகிழ்வை காண முன்வர வேண்டும். மற்றவர்கள் மகிழ்ந்தால் நமக்கு மகிழ்வு என்று நினைப்பவனே அதாவது சுயநலம் இல்லாதவன், பொதுநலவாதி. பொதுநலவாதி என்றுமே மகிழ்ச்சியுடன் இருப்பான், இது உறுதி. அதாவது குடும்பமாகட்டும், அக்கம் பக்கமாகட்டும், உறவுகளாகட்டும், மற்ற மக்களாகட்டும், பொதுநல மக்களாகட்டும், நாம் சுயநலமாக வாழ முற்படக்கூடாது. பொதுநலமாக இருக்க முற்பட வேண்டும். பொதுநலமாக இருந்தால் அனைத்தும் நமக்கு நன்மையே. தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா, கோயம்புத்தூர்.